இந்த ஒப்பீடு என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் வெறும் பொருளாதாரத்தில் மாத்திரம்தான் நடக்கிறது என்பதல்ல, பல விஷயங்களிலே நடக்கிறது. ஒழுக்கமான ஒரு மனைவி என்ன செய்திருப்பார், தனது வாழ்க்கைக்கு கிடைத்திருப்பார். இருக்கிற எல்லா சினிமாக்களையும் மற்ற மற்ற எத்தனையோ விஷயங்களை எல்லாம் பார்த்துவிட்டு தன் மனைவியுடைய அழகின்மையை ஒப்பிட்டு வாழக்கூடிய எத்தனையோ பேர் சமுதாயத்தில் இருக்கிறார்கள். இதை வெளிப்படையாக சொல்ல வேண்டும். ஒழுக்கமான ஒரு மனைவி, கட்டுப்பாடான ஒரு மனைவி கிடைத்திருப்பாங்க. ஆனால் இந்த வாழ்க்கை என்ன செய்யறது, வேறொருவருடைய வாழ்க்கையோடு என்ன செய்வது, ஒப்பிடுவது. இதன் காரணமாக என்ன நடக்கும் தெரியுமா? தன் மனைவியிடத்திலே இருக்கக்கூடிய அந்த நியாமத், நியாமத் என்பதை விட அதுதான் நியாமத் என்று சொல்லக்கூடிய அந்த ஒழுக்கமான வாழ்க்கை கூட இரண்டாம் தரமா என்ன செய்வார், பார்ப்பார். பார்த்துவிட்டு நமக்கு வாழ்க்கையில இப்படி ஒன்று அமையவில்லையே, நாம் சரியான முறையில் யோசிக்கவில்லையே என்று தனது சொந்தமாக அல்லாஹு தாலா கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய நியாமத்துள்ள வாழ்க்கைகளை எல்லாம் புறக்கணித்து அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ மக்கள் என்ன செய்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகள், அற்புதமான பிள்ளைகளை அல்லாஹு தாலா கொடுத்திருப்பான், அற்புதமான அருள்கள் உள்ள பிள்ளைகளை அல்லாஹு தாலா கொடுத்திருப்பான். அடுத்தவன் பிள்ளையோடு தன் பிள்ளையை ஒப்பிட்டு தன் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தையும் முன்னேற்றத்தையும் கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ பேர் என்ன செய்திருப்பார்கள், இருந்திருப்பார்கள். ஒவ்வொரு குழந்தைகளிலிருந்தும் அல்லாஹு தாலா யார் யாரை உருவாக்க இருக்கிறான் நமக்கு தெரியாது. நாம் எப்பொழுதும் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்து அவர்களை எப்படி வளர்க்க வேண்டும், அதை முறைப்படி வளர்த்தல் நமது பொறுப்பு. அதை விட்டுவிட்டு அவனை பார்த்தாயா இவனை பார்த்தாயா என்று பாடசாலையுடைய ஆசிரியர்கள் தொடக்கம் வீட்டிலே உள்ள பெற்றோர்கள் வரைக்கும் இந்த ஒப்பீட்டில் தான் பிள்ளைகளையே என்ன செய்கிறார்கள், வளர்க்கிறார்கள்.